வணக்கம் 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 ஐயா வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். மூலக்கணபதிக்கு முன்னின்று காப்பவர்க்கு முத்தால அம்மனுக்கு வணக்கம். அழகுமலை ஐயா ராக்காயி அம்மன் 18ஆம் படியானுக்கு வணக்கம். வணக்கம் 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 ஐயா வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய நேர்காணல் வரிசையில் 75 வயது நிரம்பிய மதுரை அழகர் கோவில் அருகாமையில் உள்ள மூணூர் கரைவீடு பகுதியைச் சேர்ந்த ஐயா மூலியாண்டி அவர்கள் சந்திக்க வந்திருக்கிறோம்.
நொண்டிச்சாமி சின்ன கருப்பு பெரிய கருப்புக்கு வணக்கம். நல்லியப்பு சாமி அடைக்கலங்காத்தா மந்த கருப்புக்கு வணக்கம். வணக்கம் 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 ஐயா வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிற்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிற்காதீங்க. பாதையை விட்டு விலகி பதறாமே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
75 வயது நிரம்பிய கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் கலைத்துறையில் பணியாற்றிய இந்த நாடக கலைஞர் தற்பொழுது எந்தவித அரசு உதவிகளையும் பெறாமல் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம், இவர் கையில் நாடகத்துறையில் பணியாற்றியதற்கான எந்த ஒரு அடையாள அட்டையோ அல்லது கலை பண்பாட்டுத்துறை புத்தகமோ இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கான முயற்சிகளை ஐயா அவர்கள் மேற்கொள்வதற்கு வழி தெரியாமல் இதுவரை இருந்திருக்கிறார்கள்.
புண்ணிய பாரதமே பூர்ண சுந்தர நாடகமே, புண்ணிய பாரதமே பூர்ண சுந்தர நாடகமே, என்னை போன்ற அன்ன தந்த தாத்தா பாட்டி யானவரே, கடமை கண்ணிய கட்டுப்பாட்டில் சிறந்த முறையில் உள்ளவரே, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிற்காதீங்க. பாதையை விட்டு விலகி பதறாமே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நகைச்சுவை நடிகர் மூலியாண்டி ஐயா அவர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் கலை பண்பாட்டுத்துறை புத்தகம், மேலும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அரசு உதவிகள் கிடைப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அல்லது கலைஞர்கள், ரசிகர்கள் யாரேனும் உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க, ஒன்று சொன்னா போல அமைதியா இருந்திடுங்க. ரசிகர் சோதர சோதரிகளே வணக்கமுங்க. கண்ணாலே ரெண்டு கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க, ஒன்று சொன்னா போல அமைதியா இருந்திடுங்க. சோதர சோதரிகளே வணக்கமுங்க. கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும். இதை வேலை கேடு தங்க வேலும் கவி கொய்ய தந்து நீங்க வித்தியாசம் இல்லாம பாராட்டணும். அப்படி கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, அப்படி காதால பாட்டுகளை கேட்டிடுங்க, ஒன்று சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க. ரசிக சோதர சோதரிகளே வணக்கமுங்க.
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம்.
நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம்.
நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு Mayakulam madhavan யூடியூப் சேனல்ல ஒரு பழம்பெரும் நாடக கலைஞரை சந்திக்க வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
ஐயா வந்து ஒரு நகைச்சுவை நடிகர், பபுனாக வேடமேற்று நடிக்கக்கூடிய அற்புதமான நகைச்சுவை கலைஞர். ஐயா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா மதுரை அழகர் கோவில் அருகாமல் இருக்கக்கூடிய மூணூர் கரை வீடு. ஐயா பேர் வந்து மூலியாண்டி.
மூலியாண்டி.
ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம்.
ம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்போ.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஆ
நான் வந்து இந்த நாடக கலைஞர்களை, பழைய கலைஞர்களெல்லாம் தேடி தேடி, ஏன்னா இது ஒரு பொக்கிஷமாக ஒரு வரலாற்று செய்தியாக நம்ம சேனல்ல இருக்கணுங்கிற ஒரு ஆசையில பழைய கலைஞர்கள்லாம் தேடி அவங்களோட பேசி இந்த நேர்காணலை பதிவு செய்கிறோம்.
ஆ சரிங்கப்போ. ம் ரொம்ப நல்லதுப்போ. சரிங்கப்போ.
இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களையெல்லாம் நான் தெரிஞ்சதில்லை, என்ன மாதிரி நிறைய பேர் உங்களை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம் சந்தோஷம். ஆ
ஏன்னா உங்க காலங்களில் வந்து இந்த யூடியூப் இந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கலாம் இல்லைல்ல?
இல்லை, கிடையாது கிடையாது கிடையாது.
ஆமா, வீடியோ எடுத்திருக்க மாட்டாங்க, அதனால இல்லை.
ஆ
அதனால அந்த வீடியோவிலேயே வராத உங்களை மாதிரி பெரிய கலைஞர்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நல்லது.
இப்ப ஐயா சொல்லுங்க, ஐயா வந்து எவ்வளவு காலமா அந்த நாடகத்துல பயணிச்சீங்க? எத்தனை வயசுல நாடகத்துக்குள்ள வந்தீங்க?
ம்
எப்படி நாடகத்துக்குள்ள வந்தீங்க? அதை பத்தி முதல்ல சொல்லுங்க, அடுத்து நம்ம பேசுவோம்.
நாடகத்துக்குள்ள எப்படி வந்தீங்கன்னா, ஒருவர் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தார்.
ஆமா. ம்.
ரெண்டு பேரும் வர்றபோது, நீங்கள் நாடகத்துக்கு வர்றீங்களா, நாடகம் படிக்க, அவர் கேட்குறாரு என்ன, நாடகம் படிக்க வர்றீங்களா அப்படின்றாரு.
சரி. அவரா கேட்கிறார். ம்.
ஆ சரிங்கப்போ வர்றேன் அப்படிங்கிறேன்.
ம்.
சரி வாங்க அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி போய் நாடகம் படிக்க போகிறது இல்லப்பதாஸ் வாத்தியார், இல்லப்பதாஸ் அவர் வந்து அந்த கதையை படிக்க போகிறது எனக்கு வந்து அந்த சான்ஸ் கிடைக்கல.
ம். சரி. ம். ம்.
சரி பாப்பா நடிப்போம்ன்றதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ம்.
சரி பரவாயில்ல, இருக்கிறவ யார் நடித்தாலும் சந்தோஷம்தான் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
ஆனால் அந்த பபுனா நடிக்க இருந்தவர் வந்து படியாதவர், சரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் சரியாக வரல.
ம். சரி.
அதனால் திருப்பி நீங்களே வரணும் அப்படிங்கிறது எம்ஆர் மகாலிங்க வாத்தியார் வர்றார்.
ம். ஆஹா.
இல்லை இப்போ முடிஞ்சு எம்ஆர் மகாலிங்க வாத்தியார் வர்றார்.
ம்.
அவர்கிட்ட வந்து படிக்கிற போது சரி நீயே பாப்பனா நடிச்சுக்க அப்படின்ட்டார்.
ம். இந்த வாத்தியார் சொல்றீங்களே, உங்களாம் எந்த ஊருங்கய்யா? எம்ஆர் மகாலிங்கம் மதுரை தான்.
மதுரைக்காரர் தான்.
ஆ சரி, ஓகே.
ஆமாம், மதுரைக்காரர் தான்.
ம்.
அவர் இல்லப்பதாசன்ட்டு இந்த கிழக்கு அதெல்லாம் கண்டவன் சொல்லக்கூடாது.
சரி சரி.
அவர் மதுரைக்காரர் தான் எல்லாருமே.
ம்.
அப்போது மகாலிங்க வாத்தியார்கிட்ட படிக்கிறார். படித்து நல்லபடி பேர் புகழ் நல்லா கிடைக்கிற மாதிரி அன்னைக்குள்ள காலத்துக்கு.
ம்.
அன்னைக்கு இப்படி இதுகெல்லாம் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது கிடையாது.
வீடியோலாம் கிடையாது. ம்.
அன்னைக்கு வந்து வீடியோ கிடையாது, மற்ற பிரச்சனைகள் கிடையாது. சாதாரண ஒரு மைக் செட் எடுத்து போகணும்னா கரண்ட் கிடையாது.
கரண்ட் கிடையாது.
அப்படி சூழ்நிலையில் இருந்தது.
ஆ.
அந்த மாதிரி நிலையில் நாங்கள் படித்து அன்னைக்கு நல்ல லெவலுக்கு வந்தோம்.
எத்தனை வயசுங்கய்யா நீங்கள் வரும்போது?
ஒரு 25 வயசு இருக்கும்.
25 வயசு இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் பஸ்ஸில் வரும்போது ஒருத்தர் சொன்னாரு, நாடகத்தில் நடிக்க வரீங்களான்னு.
ஆ ஆ
அவர் எதை வச்சு உங்களை அப்படி கூப்பிட்டாரு? உங்களுக்கு தெரிஞ்சவரா அவரு?
ஆ என் சொந்தக்காரர்.
சொந்தக்காரரு.
ஆமாம், எனக்கு மச்சல் மாமா அவர் சொந்தக்காரரு.
ஓ, சொந்தக்காரர். ஆ
என்னமோ அவர் ஒரு நினப்புல வாங்க அப்படின்னார். நான் பக்கத்து ஊர், அவங்க எல்லாம் ஒரே ஊர்க்காரரு.
ஆ ம் ம்
ஆனால் வாங்கினாரு. எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது, சரி போய் படிப்போம் அப்படின்னு.
ம்
சரி போய் படிக்கணும் மட்டும் படித்தான், எந்த குறையும் கிடையாது, நல்லபடியாக ஆடினான்.
ம்.
74ல இருந்து குறைஞ்சது இன்னைக்கு எத்தனை
இன்னைக்கு 2024 ஆச்சு.
24 ஆச்சு.
ஆ
இந்த 24 வரையிலுமே ஆடணுன்ற ஒரு ஆர்வங்கள் இருந்தது.
ஆ
ஆனால் அந்த நடிகர்கள்லாம் இல்லை, எல்லாருமே இல்லை.
ஓ ம்
ஆனால் அதில் வந்து நாங்கள் ஒரு 2 பேர் மட்டும் இருக்கோம்.
ம்
அந்த நடிகரில் 11 பேர், 11 பேரில் 2 பேர் மட்டும்தான் இருக்கா.
ம்.
மற்ற ஆள் எல்லாருமே இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா? ஆ சரி. இப்போ யார் இன்னொரு ஆள் யார் இருக்காங்க உங்களோட?
ஆனால் சிறந்த நடிகர்
இன்னொரு 2 பேர் சொன்னீங்களா? ஒன்று நீங்கள், இன்னொரு ஆள் யாரு?
அர்ச்சனன்னு ஒருவர் இருக்கார்.
அர்ச்சனன். எந்த ஊர்ல இருக்காரு?
அவர் வளைவெட்டி.
பழையப்பட்டியா? சரி சரி சரி.
அவர் இருக்கார்.
ஆ
அவர் 2 பேர் தான் இருக்கான், மற்றபடி யாரும் இல்லை.
ஆ ஆ.
இப்போ அவன் இறந்துட்டாங்க.
சரி சரி. அந்த பஸ்ஸில் வந்தவர் உங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் கூட நீங்க வந்து நாடகத்துக்கு சரியா வருவீங்க அப்படின்னு அவர் எப்படி கணிச்சாரு?
ம்.
உங்க பாட்டு கேட்டு கேட்டிருக்காரா எப்படி?
அது என்ன அதெல்லாம் கிடையாது.
ஆ
நான் சாதாரணமாக சின்ன ஆள்லேயே பாட்டு பாடிக்கிட்டு தருவேன்.
ம்.
ஆனால் அவர் எப்படி கடிச்சு சொன்னார்ன்றதில் என்னை எதிர்பாராமல் கூப்பிட்றாரு.
தெரியல. ரைட்டு.
மதுரையிலேருந்து 2 பேர் வர்றது அவர் சொல்கிறாரு.
ஆஹா.
சரி அப்படியே ஒரு அவங்க ஊர்லேயே அங்கே ஆள் சேர்ந்துக்கிட்டாங்க.
ம்
ஆனால் இருந்தாலும் சரி நமக்கு இல்லை அப்படின்ற மாதிரி வந்துச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க நடிக்கட்டு விட்டு பெருந்தன்மையாக சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ம் ம்
ஆனால் அதுக்கு அமையிறதுக்கு கடைசியில் நம்ம தான் வர்ற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆ
அப்புறம் அதனால போய் அப்புறம் நாடகம் நடித்தேன்.
ம் ம்.
இது 4 வரலாம் நடித்தான். இப்போ தான் கொஞ்சம் இருக்கேன். இன்னைக்கு
இப்போ எத்தனை வருஷமா நடிக்கலைங்கய்யா? எத்தனை வருஷமா இப்போ நடிக்க போகலை?
இப்போ நடிக்க போறியா?
ஆ. நாடகத்தை விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு வருஷம் தான். அது போன வருஷம் கூட நடித்தேன்.
அப்படியா?
ஆமாம், போன வருஷம் கூட நடித்தேன்.
அடாடாடாடா. ஆ
இப்போ தான் அந்த குறிப்பு தனியாக படிக்கிறாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு நான் தான் வாத்தியாராக இருந்து நான் தான் படித்தேன்.
ஆ.
ஆமாம்,
அப்போ நீங்க நாடகத்துக்குள்ள வந்த வருஷம் 74ஆ?
74.
74னா அங்க ஒரு 26, இங்க ஒரு 24, 50 வருஷம்.
50 வருஷம் ஆச்சு.
அடாடா, 50 வருஷம் நாடகத்துல இருந்திருக்கிறீங்க.
50 வருஷம். இப்போ கூட வயசாயிடுச்சு அப்படின்றதுக்காக வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்களாம் எடுத்துக்கிட்டாங்க.
ஆ ஆஹா
சில பேர் வெளியாட்களுடைய முடிவுனால, அங்கே பக்கத்தில் வெளியாட்களுடைய சொந்தக்காரங்கனால வேணான்ட்டாங்க.
ஆ. சரி சரி சரி. ஆ ம்
இப்போ மகமாயி நாடகம் படிக்கிறாங்களே, அந்த செட்டு நான் தான் சொல்லி கொடுத்து ஆடினேன்.
ம். ஓ, மகமாய் நாடகம் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க உங்க ஊர்ல.
இப்போ அவங்க அதை தனியாக எழுதிட்டு வந்து படிக்கிறாங்க இன்னும் அரங்கத்தில்.
சரி சரி. ஆ
ஆனால் கட்டபொம்மன் நாடகம் வந்து போன வருஷம் முதற்கொண்டு நான் ஆடினேன், ஆடிக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ. சரி சரி. இப்போ பப்புன்னு வேஷம் போட்டு நீங்க.
முதல் பப்புனுக்கு நடித்தேன், இப்போ காலந்துறைக்கு நடிக்கிறேன்.
ஆ. அப்படியா?
ஆமாம், காலந்துறைக்கு வந்து நடிக்கிறேன்.
Very good. ஆ ஆ ஆ
அதில் இந்த இங்கிலீஷ் வசனங்க இதெல்லாம் பேசணும், போகணும் வரணும் எல்லாமே பேசணும்.
ஆ. காலந்தரை போடுவீங்க என்ன?
ஆமாம், காலந்துறைக்கு போடுவேன்.
ஆஹா.
அதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
ஏன்னா இனிமேல் ஆட முடியாது, வயசாயிடுச்சுல ஆட முடியாது அப்படின்றனால இதை நடித்தேன்.
ஆமா ஆமா. ஆ. ஆ.
ஆனால் நடிப்பில் வந்து எந்த குறையும் இருக்கிற அளவுக்கு நான் அது பண்ணிக்கிற மாட்டேன்.
ம்.
எல்லாம் ஒரே மாதிரி அன்னைக்கு எப்படி வெளியில் பார்க்குறதுக்கு வயசாயிடுச்சே தவிர அந்த சூட்டப்பு அந்த வேகம் எல்லாமே தொழிலுக்கு போயாச்செல்லாம் அந்த கரெக்டாக அந்த வந்துடும்.
ம். வந்துடும் ஆட்டோமேட்டிக். ஆ ஆ.
அந்த சூட்டப்பாகவே செய்வேன்.
இப்போ வந்து இந்த மூலியாண்டின்னு பேர் வச்சிருக்கீங்களே, இந்த பேர் வந்து அம்மா அப்பா வச்ச பேரா இல்லை என்ன?
அம்மா அப்பா வச்சு சாமி பேர், சாமி பேர்
சாமி பேர். ரைட்டு. இப்போ நாடகத்துக்காக பேர் எதுவும் மாத்துனீங்களா மாத்தலையா?
மாற்ற விடலை அப்படி.
மாத்தல, அப்படியே தான் மூலியாண்டி தான் பேர் என்ன?
ஆமாம். ம்.
ஆ. சிறப்பு.
அதனால அந்த மூலியாண்டின்ற பேருனால சில மாற்றங்கள் யாருக்கும் சில பேருக்கு தெரியவும் இல்லை.
ம். ஓஹோ.
ஆளைத்தான் தெரிஞ்சிச்சே தவிர அந்த பேருனுடைய அமைப்பு சரியான ஒரு விளம்பரத்துக்கு வரவிடலை, வரல.
ஆ. வரல. ஆ. ம்.
நோட்டீஸில் போட்டுக்கு இந்த எத்தனையோ நோட்டீஸ்லாம் வீட்டில் இருக்கு, இருந்தாலும் அது சரியான ஒரு இது கிடைக்கல.
ம். நோட்டீஸில் கூட அந்த பேர் தானே போட்டிருப்பீங்க?
அந்த பேர் தான் சாமி பேருன்றனால மாற்ற முடியலை.
ஓ ஆ சரி இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை.
மூலியாண்டி அப்படின்றதுனால அது சாமி பேரில் மாற்ற முடியலை.
ம் ம்.
அப்புறம் மற்றபடி ஒரு மாற்றிக்கத்தி ஒரு பேர் எத்தனையோ பேர்கள் மாற்றுறாங்க, அதுக்கு ஒரு பேரை வச்சு இதுக்கு ஒரு பேரை வைக்கலாம்.
ஆ. ம் ம்.
அந்த தோதா மேலே அப்படி ஒரு பேரை கூட மாற்றி பார்த்தோம், அது விளங்கலை.
ம். ம் ம். சரியா வரல.
அந்த அந்த சரியாக வரல.
ஆ.
அந்த மாதிரி இங்கே ஆடினேன். நத்தத்தில் போய் குறிப்பிட்ட காலம் அங்கே ஒரு சங்கம் வச்சு அங்கே குறிப்பிட்ட காலம் ஆடினா, திண்டுக்கல் சங்கத்துலேருந்து கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் ஆடினா, சிவசங்கையில் ஒரு சங்கம்னு ஆரம்பிச்சு அங்கே போய் ஆடினா, பெருங்குடியில் ஒரு சங்கம் ஆரம்பிச்சு அங்கே போய் ஆடினா, இப்படி பல இடங்கள்ல போய் நாடகம்
ம். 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 எல்லா ஊர்லேயும் காலண்டர் போட்டு ஆடி இருக்கீங்க.
காலண்டு போட்டு ஆடலை.
ஆ.
அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை.
சரி.
காலண்டு போடாமல் அதுவும் சங்கம் புது சங்கங்களாக ஆரம்பிச்சு புது சங்கங்களாக அது அப்படியே இதாயிடுச்சு.
அந்த ஆரம்ப காலகட்டங்கள்லயே அப்படியே அது கூட சேர்ந்து நாடகத்துக்கு போறது வர்றது.
அன்னைக்கு இன்னைக்கு மாதிரி காலண்டர் போட்டு அன்னைக்கு செய்யல. அன்னைக்கு வந்து சும்மா போகிறது வர்றது மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ காலண்டர் போட்டு ஆடுற மாதிரி ஒரு பெரிய சங்கம் தான் மதுரை சங்கம் தான் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ.
மற்றதெல்லாம் கொஞ்சம் புதுசாக ஆரம்பிச்சனால அப்படியே இந்த 3 நாடகம் மட்டும் கேட்குறாங்களே, இது நம்ம போக முடியல, இதுலையாவது பாஞ்சு இப்படி போயிடுவோமா அப்படின்னு அப்படி போய்தான் நத்தத்திலேயெல்லாம் சங்கத்திலேயே காலன்று போடாமலே நாடகம் ஏகப்பட்ட நாடகம் ஆடினேன்.
ம். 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 ஓஹோஹோ.
திண்டுக்கல், கரூர், புதுக்கோட்டை, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை அப்படி எடுத்துக்கிட்டு அது சங்கம் இங்கிட்டு காரியாபட்டி, அருப்புக்கோட்டை இந்த ஏரியா, பசும்பொன் பக்கமெல்லாம் போய் ஆடி இருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
பசும்பொன்னுக்கிட்டலாம் அந்த பக்கமெல்லாம் போய் இங்கிட்டு வத்தால கொண்டு இந்த ஏரியா போகிறோம்.
ஆ. ம்.
திண்டுக்கல் நிறைய ஆடிய சும்மா நாடகம். ஆனால் சங்கத்தில் பதிவில்லாத ஒரு நாடகம்
ம். இப்போ அப்ப நீங்க வந்து எந்த சங்கத்திலையுமே உறுப்பினரா சேரவே இல்லையா கடைசி வரைக்கும்?
சேர்ந்தான்.
ஆ.
அந்த இது அந்த அந்த அதுக்கெல்லாம் அந்த இது கொஞ்சம் ரசீது கொடுத்தாலும் எங்கிட்ட இதாயிடுச்சு.
ஆ.
ஆனால் சரியாக அது விளங்கலை.
எந்த சங்கத்துல சேர்ந்தீங்க?
சிவசங்கையில் ஒரு சங்கம் சேர்ந்தான்.
ஆமா.
நத்தத்தில் சங்கமே ஒன்று வச்சு ஒரு 200 பேர் சேர்ந்து சங்கம் வச்சுருந்தான்.
ம்.
அந்த சங்கத்தில் ஒரு பொறுப்பான இருந்தவன் அவன் இறந்துட்டான்.
சரி.
இறந்த பொறுப்பாடு அதை யாரும் செயல்படுத்தி பார்க்க பக்கத்து ஊருக்காரங்க, என் பத்திர ஆஃபீஸில் இருந்தவன் அந்த பையன் இறந்துட்டான்.
ஆ. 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 ம். ம்.
கடைசியில் அதை அப்படியே இதாயிடுச்சு.
ம். ம்.
இப்போ கூட சங்கம் வச்சிருக்காங்களாம்.
ம்.
நத்தத்தில்.
ம்.
ஆனால் இப்போ இன்னி போய் சேர்றதுக்கான அது இல்லை அப்படின்ட்டு அப்படியே சரி, எதுக்கு நமக்கு அந்த சரியான அமைப்பு கிடைக்கல, சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே விட்டேன்.
இப்போ இல்லை. ம் ம் ம். சரி, இப்போ இதெல்லாம் முயற்சி பண்ணீங்க.
என்ன செய்யறது?
மதுரை சங்கத்தில் சேர்றதுக்கு முயற்சி பண்ணீங்களா?
மதுரை சங்கத்தில்
சேர்றதுக்கு முயற்சி பண்ணீங்களா? அங்கே உறுப்பினர் ஆயிரலாம் அப்படின்னு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா?
அது முயற்சி எடுக்கலாம்.
முயற்சி எடுக்கல.
அந்த எடுக்கலாம் நினைக்கிறோம். இப்படி ஒரு காரணம், இந்த 3 நாடகம் வேணும்.
என்ன காரணம்? ஓ, மதுரை சங்கத்துல வந்து 3 நாடகம் தெரிஞ்சாதான் சேர்ப்பேன்னு ஒரு ரூல்ஸ் வச்சிருந்தாங்க.
நான் படிச்சிருந்தேன் கட்டப்பு நாடகம், அரிச்சந்திரா, வள்ளியர்மனா, 3 நாடகம் நான் படிச்சிருந்தேன்.
ஆ ஆ.
ஆனால் இது குறிப்பாக கொஞ்சம் விட்டு தனியாக விட்டுட்டு போக முடியலை.
ஓ, இன்னைக்கு வந்து ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி ஆடிக்கிட்டு இருந்தீங்க.
ஆடிக்கிட்டு இருந்தேன்
அதனால நீங்க மட்டும் தனியா போய் சேர்றதுக்கு விரும்பல.
ஒரு மலை
சேர்ந்தா எல்லாரும் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க.
அப்படின்னு நினச்சேன்.
அதனால நீங்களுமே சேராம விட்டுட்டீங்க.
அதனால போச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அடாடாடா. ஆனா 3 நாடகம் தெரியும் உங்களுக்கு.
இல்லைன்னா எனக்கு 3 நாடகம் தெரியும், வள்ளியர்மன் தெரியும், அரிச்சந்திரா தெரியும், அந்த கட்டப்பு நாடகம் தெரியும்.
கட்டபொம்மன் நாடகம். அடாடாடா.
அப்படி ஆகி போச்சு. ஆமாம்,
பரவாயில்ல. அத நம்ம கூட சேர்ந்தவங்களுக்காக நீங்க உங்களுடைய பயணத்தையே தடை பண்ணியிருக்கீங்க.
தடை பண்ணிட்டு அதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
அடாடாடா.
சங்கத்தில் போய் சேரணுங்களா? சேர்ந்துருக்கலாம்.
இப்போ உங்களுக்கு உறுப்பினர் கார்டு இருக்கா? இல்ல.
இல்லை
புக்கு இல்லை, கலைத்துறை கலைப்பண்பாட்டுத்துறை புக்கு இல்லை, எதுவுமே இல்லை.
இல்லை, நோட்டீஸ் மட்டும் இருக்கு.
என்ன நோட்டீஸ் மட்டும் ஆதாரமா இருக்கு, மற்றபடி எதுவுமே இல்லாம இருக்குண்ணே.
அடுத்து ஆமாம், எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஆனா 50 வருஷம் ஆடி இருக்கீங்க, பல ஊர்களுக்கு போயிருக்கீங்க.
50 வருஷம் ஆச்சு. இப்போ நிறைய ஏகப்பட்ட ஊர்கள் போயிருக்கு.
எப்படி இவ்வளவு தூரம் இப்படி இருந்தீங்கன்னு எனக்கே புரியல பாவம்.
அதுதான் அது இருந்த ஆட்கள் சரியில்லை.
ம்.
இப்போ இன்னைக்கு அவங்க அவங்க அந்த ஆளுகளும் எதுவும் பிரயோசனம்லாம் போயிட்டாங்க.
உங்க கூட சேர்ந்த செட்டு அப்படிதான் போயிருச்சு என்ன?
செட்டே போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு.
அடாடா.
நம்ம ஒரு ஆள் பிரயாசப்பட்டா என்ன செய்ய?
ஆ
இங்கிட்ட எடுத்துக்கிட்டா இங்கிட்டு வல்லால வெட்டி கருங்காலக்குடி அந்த பக்கம் பூராமே ஏகப்பட்ட நடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
சருகவளைய வெட்டி ஏரியா சும்மாவே அப்படி போயிடுச்சு. வேற எந்த ஒரு பின்பற்றலாம.
சரிங்க. நீங்க இப்ப வந்து
ம்.
தகுதியான ஒரு நபர் நாடகத்துறையில வந்து, ஏன்னா 50 வருஷம் நாடகம் ஆடி இருக்கிறீங்க.
ஆ,
என்ன ஒரு அடையாளம் இல்லாம இருக்கிறீங்க, ஒரு ரெக்கார்டு இல்லாம இருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆமா, அந்த ரெக்கார்டை வந்து நம்ம பார்க்க வேண்டியவங்களை பார்த்து அந்த ரெக்கார்டை எல்லாம் உருவாக்கும்.
ஆ ஆ ஆ
சரிதானா? ஏன்னா நீங்க கலைத்துறையில அந்த கலைக்காக உழைச்சிருக்கிறீங்க இல்லை, அது உண்மைதானே?
ஆமாம். ம்.
அப்படி இருக்கிறம்போது உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டு தேவை, அடையாள அட்டை தேவை, உங்களுக்குன்னு ஒரு கலை பண்பாட்டுத்துறை புத்தகம் தேவை.
ஆ ஆ ஆ
ஏன்னா இந்த கலைஞர்களுக்காக கவர்மெண்ட்ல இருந்து நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்ணுறேன். அது எனக்கு
ஆனா உங்களால எதுவுமே வாங்க முடியல. இந்த கார்டு இல்லாதனால, இந்த புக்கு இல்லாதனால எதுவுமே வாங்க முடியல, எதையுமே அனுபவிக்காம இருக்கிறீங்க.
அதனால் வாங்க முடியலை. ம்
அதனால அந்த கார்டு இதெல்லாம் அந்த ஆதாரங்கள்லாம் நம்ம திரட்டி அதெல்லாம் வாங்கி இப்ப பென்ஷன் கூட வாங்கணும்.
ம் ம்.
நீங்க உங்களுக்கு வயசு இப்ப என்ன ஆகுது?
75 ஆச்சு, 75.
75 வயசாச்சு.
ஆ
60 வயசுல அழகா பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மாசம் 3000 ரூபா கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குறாங்க.
ஆமாம், அதெல்லாம் தெரியும். ஆ
தெரிஞ்சிருந்து நீங்க எப்படி இப்படி இருந்தீங்கன்னு தெரியல பாவம்.
ம்.
அதனால உங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் இந்த காணொளி மூலமா இதை ஒரு ஆதாரமா வச்சு அதெல்லாம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
ம் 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 நல்லது,
வாங்கி உங்களுக்கு அந்த பென்ஷன்லாம் வர்றதுக்கான ஏற்பாடுகள் கண்டிப்பாக செய்வோம்.
ஏற்பாடு பண்ணுங்க.
அதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுவோம். சரி, இப்போ நம்ம உங்களுடைய கலைத்துறை அனுபவங்களை பற்றி கொஞ்சம் பேசுவோம்.
ம் ம் சொல்லுங்க.
ஏன்னா உங்கள் மனசுல சில விஷயங்கள் ஞாபகத்தில் நிற்கும். நம்ம அந்த ஊர் நாடகத்துக்கு போனோம், இப்படி நடந்துச்சு, இந்த ஊர் நாடகத்துக்கு போனோம், இப்படி நடந்துச்சு, இன்னும் நாறு கூட போனோம், அதுகளை பற்றி கொஞ்சம் அப்படி ஜாலியாக பேசலாம்.
ம் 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 பேசுங்க.
சரிதானே?
ம்
இப்போ நீங்கள் உங்களுக்கு அரங்கேற்றம் எங்கே பண்ணாங்க, எந்த ஊரில்?
இந்த வளைய வீட்டில்.
வளையப்பட்டியில் தான்.
ம்
அந்த ஒரு செட்டு சொல்கிறீங்களே, அந்த டீமோட அப்படியே பண்ணீங்க.
அந்த டீம் பூரா வளைய வீட்டுக்காரங்க தான்.
ஆ,
நான் ஒரு ஆள் தான் வெளியாள்.
ஓஹோஹோ, எல்லாரும் வளையப்பட்டி, நீங்கள் வந்து இந்த மூணூர் கரை வீடு.
நான் பக்கத்து அம்மனூர். ஆமாம்.
ஆமாம். இப்போ அப்போ உங்களுக்கெல்லாம் அந்த டீமாக வச்சு சொல்லி கொடுத்த ஆசிரியர் யாரு?
டீம் வச்சு சொல்லி கொடுத்தாரு மகாலிங்கம் வாத்தியார்.
மகாலிங்க வாத்தியார்.
அதுக்கு பிற்பாடு ஒருத்தர் அலைந்தராசன் இருந்தார்.
ம்
அவர் வந்து ஒயிலாட்டம் அதெல்லாம் வந்து சொல்லி கொடுப்பார். ஒயிலாட்டம்லாம் ஆடினாங்க.
ம்
அவர் இதில் வந்து அந்த ஒயிலாட்ட வாத்தியாராக இருந்ததுனால இதை கொஞ்சம் பகிர்ந்து செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ம் ம்
அவரும் எல்லாத்துக்குமே நல்லா சொல்லி கொடுத்தாரு.
ம் ம் ம்.
நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு தெரியாத இருக்கல பாடம் அவர் கொடுத்துட்டாரு. ஃபுல்லாக சொல்லி கொடுத்தவர் இவர் அலைந்தராசன்றவர் சொல்லி கொடுத்து இப்போ அவரும் இல்லை.
ஓஹோஹோ. ம்
அவர் பாதர் விளக்கு நடித்தார்.
ம்
கட்டபொம்மை, பாதர் வெள்ளை, ஊமைத்துரை,
ம்
அது எட்டப்பன், மந்திரி, பாப்புன்னு, கம்பளம், இப்படி எல்லா ஆக்டர்ஸுமே அதுக்குள்ளேயே எல்லாமே நடந்து 10 பேரை 11 பேரை என்னவான் எல்லாம் சரி பண்ணி அதிலே நடித்து எல்லாம் நல்ல ஒரு பேராக இருந்தது.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒரு செட்டாக அப்படின்ற மாதிரி இப்போ மிஞ்சின மாதிரி கட்டபொம்மன் நாடகம்னா இதுதான் கட்டபொம்மன் நாடகம், பாதர்வல்னா இவர் தான் பாதர்வல்ல அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம் ம். உங்களுக்கு பேர்?
எங்கள் செட்டு கட்டபொம்மைனா கட்டபொம்மை தான், ஊமத்துறைனா ஊமத்தை தான், பாதர்வல்னா பாதர்வல்ல தான்.
உங்க செட்டு. ஆஹா.
அப்படி ஆள்.
அப்படி அந்த மெயினாக போட்ட ஆட்கள் யார் யார் என்னென்ன போட்டாங்க அப்படி கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
என்ன
அந்த நாடகத்துல பாதர் உள்ள போட்டது யாரு? அந்த செட்டுன்னு சொல்றீங்களா, அந்த செட்.
அது பேரை சொல்கிறவா? பாதர்வலைக்கு போட்டவர் அலைந்தராஸ், அது வளைவெட்டி தான்.
ஆ, எந்த ஊரு? சரி, வளையப்பட்டி தான். ஆ
கட்டபொம்மனுக்கு போட்டவர் நல்லி,
ஆ
ஊமத்துறைக்கு போட்டவர் அர்ச்சனை,
ஆ
சுந்தரலிங்கத்துக்கு போட்டவர் அன்பலைன்னு ஒருவர், சுந்தரலிங்கம் போட்டு கம்பளத்துக்கு போட்டவர் காட்லைன்னு ஒருவர்,
ஆ. ம் ம்
எட்டப்பன் நடித்தார் மாணிக்கம் ஒரு பையன்.
ம்
எட்டப்பனுக்கு மந்திரியா ஒருத்தர் நடித்தான் சென்ட்ராசன் சொல்லி, அவன் என் ஊருக்கார் தான்.
ம் ம் ம்
நாங்கள் 2 பேர் தான் கிட்ட உள்ள ஆள், 2 பேர். பொட்டி பகடையாக ஒரு ஆள் நடித்தார் கெண்டிக்காத்தான்னு சொல்லி.
ம்
தானாவதிக்கு ஒருத்தர் நடித்தார் சின்னன்னு, சின்ன ஒரு பேர், சின்ன
ம். சின்ன அவரு திண்டுக்கலா?
இல்லை இல்லை இங்கே உள்ள ஆள் தான் சின்னண்ணா.
இங்க உள்ளவர். ஆ, சரி. ம்
அவர் வந்து கான்ட்ராக்ட்லாம் எடுத்து வேலை பார்ப்பாரு, கொத்தனார் கான்ட்ராக்ட் வேலை பார்ப்பார் அவர்.
ம் ம் ம்
நான் பாப்பன்னு செஞ்சேன்.
ம் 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 ஆ.
இப்படி எல்லாருமே வந்து ஒரே மாதிரி, யாரும் ஒருதல் ஒருத்தர் தள்ளி கொடுக்க முடியாது, நானா நீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம். ஓஹோ.
செட்டுன்னு அந்த மாதிரிலாம் ஒரு செட்டு இனிமேல் வரப்போகிறது கிடையாது.
ஆ.
நடிக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த படம் பார்த்துரு கருப்புசாமி அவரெல்லாம் நல்லா பாடின பார்த்து இப்போ இருக்காரு.
ம்.
அவரெல்லாம் பார்த்துரு கருப்புசாமி
யாரு? படமாத்தூர் கருப்பசாமியா? ஆமா, இருக்காரு இருக்காரு இருக்காரு.
இருக்காரு. அவரெல்லாம் ஹரிச்சந்திராவில் வந்து அப்புறம் மணின்னு ஒருவனுக்கு நான் சொல்லி கொடுத்தேன்.
ஆமா. யாருக்கு?
மணின்னு மாங்குளத்துக்கார பையன்
மணி. ஆ. மாங்குளம் மணி பாப்புனுக்கு சொல்லி கொடுத்தீங்களா?
மணின்னு ஒருத்தன். இல்லை, அவன் வந்து ஹரிச்சந்திராவுக்கு நடித்தான்.
ஆ. சரி.
அதுக்கு பிற்பாடு சத்தியகீர்த்திக்கு நடித்தான். அது குடிக்கிற அந்த பையன் குடிக்கிறவன்.
அப்படியா? ஆ. ஆ
அதனால் அதை அப்படியே விட்டுட்டான். ஆனால் நல்லா குரல் உள்ளவன், நல்லா ஒரு இது உள்ளவன்.
ஆ. இப்போ போகல, நாடகத்துக்கு போகல வருன்னா.
நல்லா இன்னைக்கு பார்த்துட்டு மதர் போகல மதர் சங்கத்தில்.
ஆ ஆ. இப்போ இங்கே எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வருது.
கேளுங்க.
இந்த கட்டபொம்மன் நாடகத்தில் இப்போ இன்னைக்கு நான் பார்க்குறப்போ கட்டபொம்மன் இருக்காரு, ஊமத்துரை இருக்காரு,
ம் ஆ
ஃபாதர் வெள்ளை இருக்காரு,
ஆமாம், கம்பளங்க இருக்காங்க.
கம்பளம் பட்டாளம் வர்றாங்க, காலந்துறை வர்றாங்க,
ம் வர்றாரு. தானாவதி ஒரு ஆள் வர்றாரு.
தானாவதி ஒருத்தர் வர்றாரு. கரெக்டு.
இதுலேயும் காலம்பர, இதுலேயும் காலம்பர இருக்கா.
இப்போ நீங்க சொல்ற நாடகத்துல அது எக்ஸ்ட்ரா கூட சில கேரக்டர் சொன்னீங்களே, என்னென்ன கேரக்டர் எக்ஸ்ட்ரா வந்தது?
ஆமாம், எக்ஸ்ட்ரா இருக்கு. பொட்டிப்பட சீன் ஒன்று ஒன்று, சுந்தரலிங்க சீன் ஒன்று.
ஆ சரி. ஆ. சுந்தரலிங்கம்.
ஆமாம்.
ஆ.
எட்டப்பை சீன் ஒன்று.
ஆ, இப்போ அந்த சீன் எல்லாம் இப்போ இல்லையே.
இல்லை, எட்டப்பனுக்கு மந்திரியாக வர்ற மாதிரி தான் அவனும் இல்லை.
ஆ. ஓஹோ. ஆ. ஆ.
பொட்டிப்பாடையாக வர்ற ஆள் ஒரு ஆள்.
ஆ.
அந்த பொட்டிப்பாடை சீன்லாம் இப்போ கிடையாது.
ஆ. சரி, இந்த அன்னைக்கு இருந்து இன்னைக்கு இல்லாம போன இந்த சீன்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அந்த பொட்டிப்பாட சீன் அவர் வந்து என்ன பண்ணுவாரு?
பொட்டிப்பாடு
அவர் யாரு, என்ன கேரக்டர், என்ன பண்ணுவாரு?
அந்த பொட்டிப்பாடை சீனை வர்ற அவருக்கு அந்த கட்டபொம்மன் கோட்டைக்கு காவக்காரர் ஆள், காவக்காரர்.
காவக்காரர். ஆ சரி.
அவர் வந்து முதல்ல வந்து அறிமுகப்படுத்துவது வந்து பாடுவார்.
ஆ. ஆ.
கோமல சக்கிலிய நான் அல்லவோ சாமி, நான் தோடு வித்து சிவனங்கள் செய்து வாரேன் சாமி, ஒரு முழத்துல ஒரு துண்டை எடுத்தேன் சாமி, நான் ஒன்று முழம் சட்டி வச்சு கொண்டு வந்தேன் சாமி, நான் ரெண்டு மூலத்துல ஒரு துண்டை எடுத்தேன் சாமி, நான் ரெண்டும் கட்ட சட்டி வச்சு கொண்டு வந்தேன் சாமி அப்படின்னு பேசிட்டு, சாமி நான் தான் சாமி கட்டபொம்மை கோட்டைக்கு காவக்காரி சாமி அப்படின்னு பேசாப்புல.
ம். ம். ம்.
கட்டபொம்மை கோட்டைக்கு நான் தான் காவக்காரி சாமி அப்படின்ற போது, சரா இரா இரா, அதனால ஒன்றும் இல்லை, பரவாயில்லடா இரா அப்படின்னு அந்த கட்டபொம்மை பேசுவார் அவர்கிட்ட.
ம். ம். ம்.
அவன் அந்த ஆள்கிட்ட பேசுறது.
அவர் கூட பேசுறது. ம்.
சாமி நான் மாதிரி கோட்டையில் காவாத்துக்கிட்டு இருக்கிற போது யாரோ ஒரு வெள்ளைக்கார பையன் வந்து ஒரு கடிதாசியை கொடுத்துட்டு போயிருக்காரு சாமி.
ம். ம். ஓ, அந்த கடிதம் கொண்டு வர்றவரா இருக்காரு அந்த காவக்காரர்.
அந்த கடிதம் கொண்டாடுறது மாதிரி அதை வாங்கி அவர் பார்த்து அப்படியா அப்படின்னு அவர் பேசுகிறார்.
ஆ. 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 ஆ.
அந்த மாதிரி இருந்தது அந்த பொட்டி படசுன்னு.
ஆ. ரைட்.
அது நிறைய இருக்குது, அது நிறைய பேச முடியாது, அந்த பேச முடியாது.
சரி, அது பேச முடியாது. சரி, ரைட்டு. அடுத்து இன்னொரு கேரக்டர் சொல்லுங்க. மொத்தம் 4 கேரக்டர் விட்டு போச்சு இன்னைக்கு நாடகத்துல.
ஆமாம், எட்டப்பனா வர்றவன், எட்டப்பனுக்கு வர்றவன்
ஆ. கெட்டப்பன். ஆ. ம்.
இந்த மாதிரி ஆறு கால புதுசாக செவ்வரை நடந்து அவனை கேட்குறாவ. இங்கே ஒரு பாட்டு படிச்சு வருவான்.
ம் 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 ம்
ஆறு எட்டப்படம் வர்றவன் வந்துட்டு மந்திரியை கூப்பிட்டு, ஏப்பா நம்ம கோயில் சேவையெல்லாம் கரெக்டாக நடந்து வருவா, ஆறு கால புதுசு செவ்வாய் நடந்து வர, அதில் எந்த குறைபாடுகளும் கிடையாது அப்படின்னு ஒவ்வொன்று அவன் எடுத்து சொல்கிறான்.
ம் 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 ம்.
ஆறு மந்திரி அந்த சீன் அது தனியாக தனியாக வந்துடுது.
ஆ சரி சரி சரி. ம்.
காட்டி கொடுக்குறவன் அப்படின்னு எட்டப்பணம் இருக்கிறது தானே காட்டி கொடுக்குறான்னு சொல்கிறான்.
ஆமாம்.
அந்த இதெல்லாம் எடுத்து அதில் பேசுவானுங்க.
ம் ம் ம்
அது அதில் போயிடுது.
ம்
குறைக்க அப்புறம் இது இவங்க இது சுந்தரலிங்கத்துக்கு வர்ற ஆள் அவன் இந்த ஃபாதர் வெள்ளையத்துக்கு சந்திரிச்சு ஃபாதர் வெள்ளைக்கிட்டேன் சந்திச்சு, ஐயா அந்த மாதிரி வந்தேன் போனேன், இந்த மாதிரி அங்கேயும் ஒரு அது விட்ட வந்து இது பண்ணான்னு சொன்ன மாதிரி அவர் சுந்தரலிங்கம் சொல்கிறாப்புல.
ம் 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 ம்
கடைதாஸ் போயிருக்காங்க வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லி அவனும் ஒரு இது சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
ம். ஆஹா.
ஆமாம், இது ஒரு 4 இது மட்டும் எக்ஸ்ட்ரா.
ம்.
இப்போ உள்ளவங்க அப்படி கிடையாது.
இப்போ அந்த ஒரு 4 கேரக்டர் குறைஞ்சிருச்சு இப்போ. ம்
ஆமாம், இதில் கட்டப்பமே ஓமத்தர பாதர் வெள்ளை தானாவதி துறை 5 பேர், கம்பளம் ஒரு ஆள்.
ம் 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 ம்
இதை வச்சு இன்னைக்கு நாடகத்தை முடிச்சு சரி பாட்டுக்கு வர்ற வெள்ளையமாளுக்கு யார் வர்றாங்களோ வர்றவங்க நடிச்சுட்டு போகிறாங்க.
ம் ம்.
அவர் இன்னைக்குள்ள காலம் அப்படி இருக்கு.
அப்படி மாறிடுச்சு.
இது ஸ்பெஷல் நாடகம் மாதிரி.
ஆமாம்.
ம்.
கொஞ்சம் ஒரு நிமிஷம்.